ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு டீமாக இருந்தாலுமே csk வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு தான் வந்து விருப்பப்படுவாங்க. ஏன்னா ஐபிஎல்லில் வந்து அதிக ஃபேன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டீம் எது அப்படின்னா csk தான். அதேமாதிரி பிராண்ட் வேல்யூவும் வந்து அதிகம். சிஎஸ்கேல dhoni வந்து இருக்கார். இன்றைக்கி வந்து ஐபிஎல்லில் மற்ற அணிகளில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ், முன்னணி வீரர்கள், கேப்டன்கள் இவங்கெல்லாம் எல்லாருமே dhoniயோட தலைமைக்கு கீழே இல்லைனா வந்து dhoniயோட கேப்டன்சியில் ஆடணும், dhoni கூட ஆடணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறவங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்குமே dhoni வந்து ஒரு குரு மாதிரி இருக்கார். அப்போ அவருடைய டீமை வந்து தோற்கடிச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு விளையாட்டு ரீதியாக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறப்ப அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். csk தோற்கடிச்சிட்டா எந்த டீமாக இருந்தாலும் தோற்கடிக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். அந்த மாதிரி வந்து shreyas iyer பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவலில் வந்து பஞ்சாப் அணியை வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. பஞ்சாப் அணி இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றிலே இந்த சீசனில் ஆடுற மாதிரி பெட்டராக இதற்கு முன்னாடி ஆடினது கிடையாது. பஞ்சாப் அணியில் எத்தனையோ கேப்டன்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இருந்த போதிலுமே கூட பஞ்சாப் அணியை இந்த அளவுக்கு வந்து பெட்டராக வந்து கொண்டு வர முடியலை. ஐயர் சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த ரீசனுக்காக தான் ஸ்ரேயாஸ் ஐயரை கேகேஆர் கிட்ட இருந்து பஞ்சாப் வந்து அதிகமான தொகைக்கு வந்து வாங்கினாங்க. இன்னொரு புறம் கேகேஆர் பண்ண மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் என்ன அப்படின்னா, கம்பீருக்கு பிறகு கப்பு வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனை பஞ்சாப் அணிக்கிட்ட வந்து கொடுத்தது தான், ஏலத்தில் ரிலீஸ் பண்ணது தான். அந்த ஒரு கோவம் ஐயருக்கு வந்து மனசில் வந்து இருக்குது. அதனால தான் கடந்த சீசனை விட இந்த சீசனில் வந்து செம்ம அதிரடியாக வந்து ஆடுறாரு. நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு, நிறைய பேட்டிங் டெக்னிக்கை வந்து மாற்றிருக்காரு. அவருடைய மைனஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு இந்த சீசனில் வேறு லெவலில் டீமை வந்து கொண்டு போயிட்டுருக்காரு shreyas iyer. அதேமாதிரி csk அணிக்கு எதிரான போட்டியிலையுமே நம்ம பஞ்சாப் அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து shreyas iyer தான். ஏன்னா பஞ்சாப் அணியில் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. பிரியான்ஷ் ஆர்யா 23 ரன்னும் பிரப்சிம்ரன் சிங் 54 ரன்னும் அடிச்சிருப்பாங்க. பட் இவங்களுக்கு அடுத்தபடியாக மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது வந்து shreyas iyer தான். ஏன்னா வந்து csk 190 அடிச்சிருப்பாங்க. சொந்த மண்ணில் அந்த சேப்பாக்கில் 191 சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கஷ்டம். ஏன்னா சேப்பாக்கத்தில் எப்போதுமே வந்து ஸ்பின் வந்து கை கொடுக்கும். பேட்டிங் ஆடுறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. மற்ற கிரவுண்டில் வந்து அசால்ட்டாக 200 அடிக்கிற டீம்ஸ் வந்து சேப்பாக்கத்தில் ஒரு 180 அடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படி இருந்த போதிலுமே நம்ம csk அணியில் வந்து சாம் கரன் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. ஹாஃப் செஞ்சுரி போட்டு அவர் செஞ்சுரி நோக்கி வந்து போனார். பட் துரதிருஷ்டவசமாக செஞ்சுரி அடிக்க முடியாமல் 88 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஓரளவுக்கு யங் பிளேயர்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா 190 அடித்தாங்க csk. அடுத்த அண்ணா பஞ்சாப் அணியில் ஐயரோட அதிரடியான ஆட்டத்தினால 41 பந்தில் 72 ரன் வந்து அடிச்சிருப்பார் ஐயர். 5 4 4 6 அடிச்சிருப்பார். பட் இருந்தாலும் ஐயரால் மேட்சை ஃபினிஷ் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியலை. அது வந்து எந்த ஒரு பேட்டருக்காக இருந்தாலுமே கோவத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டு டீமை வந்து ஜெயிக்கிற வரைக்கும் வந்து கொண்டு போகிறோம். நல்லபடியாக கொண்டு போயிட்டு அந்த கடைசி ஒரு 10 ரன்னுக்குள்ளே வந்து அவுட் ஆகுறது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு கடுப்பாக இருக்கும். ஐயர் மட்டும் ஒரு not out பேட்டராக இருந்து இந்த மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா அவருக்கு வந்து டபுள் ட்ரீட்டாக இருந்திருக்கும். ஆனால் ஐயர் வந்து 19வது ஓவரில் 17வது ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து அது ஐயர் வந்து பயங்கர அப்செட் ஆகிருப்பார். dhoni முன்னிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டம்பையே வந்து அடிச்சிருக்காரு. பேட்டால் வந்து அடித்து தன்னோட கோவத்தை பார்த்தீங்கன்னா shreyas iyer வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த அந்த வெளில போயுமே கூட ஐயர் போய் ஒரு இடத்துல வந்து உட்காரல. ஏன்னா மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போணுச்சு. ஒரு ஒரு ரன் ரெண்டு ரன் அடிக்க கூட வந்து பஞ்சாப் பேட்டர்ஸ் வந்து திணறினாங்க. அப்போ ஐயர் வந்து அப்படியே டென்ஷனோடய வந்து இருந்திருப்பார். ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கர அக்ரெசிவாக ஐயர் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை ஐயர் வந்து பண்ணதே கிடையாது. ஏன்னா shreyas iyer ரொம்ப காமான ஒரு கேப்டன் தான். ஆனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பயங்கர அக்ரெசிவான வந்து ஒரு 2-3 மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. அந்த ஒரு கோவத்தை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக shreyas iyer வந்து காமிச்சிருப்பார். நன்றி.